Good evening friends. New year அன்னைக்கு பெஞ்ச மழையில் seedlings tray இது வேஸ்ட் ஆகிடுச்சு. இதில் என்னென்ன விதை வச்சேன்னு கூட மறந்து போயிட்டேன், எழுதி வைக்காமல் விட்டுட்டேன். இப்போது சண்டே ரொட்டீன் பார்க்க போகிறேங்க. நீம் ஆயில் கரைசல் எல்லா செடிகளுக்கு போட போகிறேன். ஏன்னா மழைக்கு அப்புறம் செ பூச்சிகள் வர ஆரம்பிச்சிருச்சு செடிகளுக்கு. இப்போது ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த செடிக்கு தாங்க அடிக்கணும். இதுக்கு அடுத்தது செம்பருத்தி. இது வந்து சொடக்கு தக்காளி, எல்லாருக்கும் தெரியும். இது கொஞ்சம் பூச்சி தாக்குறதுனால கொஞ்சம் வேறு மாதிரி மாறி இருக்கு. அதனால தான் இதுக்கு ஃபஸ்ட் அடிக்கிறேன். ரோஸ் செடிக்கு பதியம் வச்சுருக்கேங்க. செம்பருத்திக்கு வேப்பெண்ணெய் கரைசல்.